رسول الله، رسول الله، رسول الله، رسول الله، رسول الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வை போற்றி எனது உரையை ஆரம்பிக்கிறேன். நான் இன்னைக்கு உங்ககிட்ட எதை பத்தி பேச போறேன்னா, நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே ஏற்படக்கூடிய சோதனையை பற்றி தான். அல்லாஹ் திருக்குரானில் கூறுகிறான், இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல இரண்டாவது வசனத்துல, அஹசிபன் நாசு ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று கூறுவதனால் மட்டும் அவர்கள் சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவார்கள் என்று மனிதர்கள் எண்ணிக்கொண்டார்களா என்று கேட்கிறான். அல்லாஹ் யாரை பார்த்து இதை கேட்கிறான்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை தனது நாவால் மொழிந்த முஸ்லிம்களை பார்த்து, ஈமான் கொண்டவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். என்ன கேட்கிறான்? நீங்க ஈமான் கொண்டுட்டீங்கன்னு சொல்றதுனால மட்டும் நான் உங்களை சோதிக்காம விட்டுருவேன்னு நினைச்சிட்டீங்களா அப்படின்னு. அதுதானே உண்மை. பெரும்பாலும் நம்ம அப்படிதானே நினைச்சிட்டு இருக்கோம். அதான் நம்ம அல்லாஹ்வோட ஈமான்ல இருக்கோம், ஐந்து வேளை தொழுறோம், நோன்பு வைக்கிறோம், அல்லாஹ் நம்மளை சோதிக்க மாட்டான், நமக்கு எந்த கஷ்டத்தையும் தரமாட்டான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். நமக்கு ஏதாவது ஒரு சோதனை வந்துட்டா கூட நம்ம தான் அல்லாஹ்வோட ஈமான்ல இருக்கோமே, ஏன் அல்லாஹ் நம்மளை மட்டும் இப்படி சோதிக்கிறான்னு நினைக்கிறோம். அததான் அல்லாஹ் தெளிவா சொல்லியிருக்கான், நீங்க ஈமான் கொண்டுட்டீங்கன்னு சொல்றதுனால மட்டும் அல்லாஹ் உங்களை சோதிக்காம விட்டுற மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களை தான் அதிகம் சோதிப்பான். அதான் நம்ம அல்லாஹ்வை ஏற்று ஈமான் கொண்டாச்சு, அல்லாஹ் ஏன் நம்மளை சோதிக்கணும்? அவன் நம்முடைய ஈமான் உறுதியுடையதா என்பதை பார்ப்பதற்காக வேண்டியே அவன் உங்களையும் என்னையும் சோதிக்கிறான். அல்லாஹ் இந்த உலக வாழ்வில் என்னையும் உங்களையும் மட்டுமல்ல, அவன் படைத்த எல்லோரையும் அல்லாஹ் சோதிப்பான். படைப்புகளை படைக்கும் போதே அவன் சொன்ன செய்தி அது, வல நபுலு வன்னக்கும் பிஷையும் மினல் ஹவுஃபி வல் ஜூஇ வ நக்ஷிம் மினல் அம்வாலி வல் வல் அன்ஃபுசி வத் சமராத் வபஷிரி சாபிரின். நிச்சயமாக நாம் உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் பொருள்கள், உயிர்கள், விளைச்சல்கள் ஆகியவற்றின் இழப்பாலும் சோதிப்போம். ஆனால் பொறுமையுடையோருக்கு நபியே நீ நன்மாராயம் கூறுவீராக, நபியே நீ நற்செய்தி கூறுவீராக என்று அல்லாஹ் கூறுகிறான். அது என்ன நற்செய்தி? அல் பக்ராவுல நூற்றி ஐம்பத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லதீன இதா அசாபத்தும் முஷீபத்தும் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பொறுமையுடையோராகிய அவர்களுக்கு துன்பம் ஏற்படும் போது நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பிச் செல்வோம் என்று கூறுவார்கள். எங்களை படைத்தவன் அவன், எங்களை மரணிக்கச் செய்பவனும் அவனேதான், அவனுடைய நாட்டத்தை மீறி எதுவும் நடக்காது என்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி அது. உலகமெல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஒரு நலவை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர எதுவும் செய்ய முடியாது.
உலகமெல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஒரு தீயதை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர எதுவும் செய்ய முடியாது. அல்லாஹ் விதித்ததுதான் எங்களுடைய வாழ்வில் நடக்கும். இந்த சோதனையை கொடுத்தவன் அவன், அவன்தான் இதை நீக்குவான் என்று பொறுமையை கடைபிடிப்பார்கள். அந்த பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். அந்த பொறுமையாளர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் அவர்களோடு இருந்தால் அவர்களுக்கு என்ன கவலை, என்ன பயம்? இன்னைக்கு நம்மள யாருக்காச்சும் ஒரு சோதனை ஏற்பட்டுருச்சுன்னா மனசுடைஞ்சு போய் கவலையோட உச்சத்துக்கு போயிடுறோம். நம்ம இப்படி பண்ணிருக்கலாம், இப்படி பண்ணாம இருந்திருக்கலாம்னு சொல்லி புலம்புறோம். நம்ம கவலைப்படுறதுனால புலம்புறதுனால மட்டும் நம்மளோட சோதனை நீங்கிடுமா? நிச்சயமா இல்ல. என்னுடைய ரப்பு இந்த சோதனையை விட்டு என்னை வெளிக்கொண்டு வருவான், என்னுடைய வாழ்வை விட்டு இதை நீக்குவான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வைங்க. நிச்சயமா அல்லாஹ் அந்த சோதனையை உங்களுடைய வாழ்வை விட்டு நீக்கிடுவான். அதை விட்டுட்டு நம்ம கவலைப்படுறதுனால புலம்புறதுனால ஷைத்தானுக்கு தான் மகிழ்ச்சியை தேடி கொடுத்துட்டு இருக்கோம். நம்முடைய நோக்கம் நமது இறைவனை மகிழ்ச்சிப்படுத்துவது மட்டுமே, அவனது எதிரியை அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், ஒரு இறை நம்பிக்கையாளரின் செயல் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது. அவன் எதை செய்தாலும் அவனுக்கு நலவாகவே அமைகிறது. அல்லாஹ் ஒரு நலவை அவனுடைய வாழ்வில் கொடுத்தால் அவன் என்ன தெரியுமா சொல்வான்? அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று அல்லாஹ்வை சாருவான். ஏனென்றால் கொடுத்தவன் அவன். அல்லாஹ் ஒரு சோதனையை அவனுடைய வாழ்வில் கொடுத்தால், ஒரு சிரமத்தை கொடுத்தால், கொடுத்ததை அல்லாஹ் எடுத்து விட்டால், ஒரு கண்ணியத்தை கொடுத்து அல்லாஹ் எடுத்தால், ஒரு செல்வத்தை கொடுத்து அல்லாஹ் எடுத்தால், ஒரு உறவை கொடுத்து அல்லாஹ் எடுத்தால், அப்போதும் அவன் பொறுமையாகவே இருக்கிறான். அதுவும் அவனுக்கு நலவாகவே அமைகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நிச்சயமாக நாம் சோதிக்கப்படுவோம், சிரமப்படுத்தப்படுவோம், ஒரு முடிவை நாம் எடுப்போம், ஆனால் அது நடக்காது, வேறு ஒரு முடிவு நடக்கும். அது யாருடைய முடிவு? அல்லாஹ்வுடைய முடிவு. ஒரு மனிதன் ஒரு முடிவெடுக்கிறான், அவனை படைத்த ரப்பு ஒரு முடிவெடுக்கிறான். வ அஸா அன் துஹி ஷையு ஷையா வஹுவர் ஷர்ருல் லக்கும் வல்லாஹு யஹ்லமு வ அன்தும் லா தஹ்லமூன். ஒன்றை நீங்கள் வெறுப்பீர்கள், அது உங்களுக்கு நலவாகவே அமைந்திருக்கும். ஒன்றை நீங்கள் நேசிப்பீர்கள், அது உங்களுக்கு தீயதாகவே அமைந்திருக்கும். உங்கள் முடிவு எது சிறந்தது என்று உங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் ஒருவன்தான் அறிந்தவன், நீங்கள் அறிய மாட்டீர்கள். அல்லாஹ் எதை கொடுத்து சோதித்தாலும் அது உங்களுக்கு நலவுதான். அல்லாஹ் எதை எடுத்து சோதித்தாலும் அதுவும் உங்களுக்கு நலவுதான். எல்லாம் நலவுதான். இறை நம்பிக்கை கொண்டவராக இருந்தால், அல்லாஹ்வை ஏற்று அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடியவராக இருந்தால், அல்லாஹ் அவனுடைய வாழ்வில் எதை கொடுத்தாலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் பஷீர் சாபிரீன். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியை சொன்னார்கள். ஒரு எந்த ஒரு முஸ்லிமை அல்லாஹ் சோதித்தாலும் அவர் கூறட்டும் அல்லாஹ் கூறிய வார்த்தையை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூறிவிட்டு ஒரு துவாவை கேட்கட்டும். யா அல்லாஹ், இந்த சோதனையை என்னுடைய வாழ்வை விட்டு நீக்கிவிடு, இதைவிட சிறந்த ஒன்றை, நீ எடுத்ததை விட சிறந்த ஒன்றை எனக்கு கொடுத்து விடு என்ற துவாவை ஓதுமாறு அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
உம்மு சலமார் அலி அல்லாஹு அன்ஹா அவருடைய கணவர் அபு சலமார் அலி அல்லாஹு அன் மரணித்து விட்டார்கள். அப்போது உம்மு சலமார் அலி அல்லாஹு அன்ஹா அபு சலமாவை அல்லாஹ் எடுத்து விட்டான், அபு சலமாவை விட சிறந்தவனையா அல்லாஹ் எனக்கு கொடுத்து விட போகிறான் என்று இந்த துவாவின் அடிப்படையில் கேட்டார்கள். அல்லாஹ் அவருக்கு யாரை கொடுத்தான்? அபு சலமாவை விட சிறந்தவர் இந்த உலகில் இல்லை என்று அவராக எண்ணினார்கள். ஆனால் அல்லாஹ் கொடுத்தான். இந்த உலகிலேயே அவரை போன்று சிறந்த மனிதர் யாரும் இல்லாத முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே. இந்த உலகில் எதுவும் நடக்கலாம், எதுவும் எடுக்கப்படலாம். எந்த ஒன்றை அல்லாஹ் எடுத்தாலும் உங்களுக்கு நலவுதான், எந்த ஒன்றை அல்லாஹ் கொடுத்தாலும் அதுவும் உங்களுக்கு நலவுதான். மனிதன் அறியாதவன், அல்லாஹ் ஒருவன் தான் அறி அறிந்தவன். நோயால் சோதிக்கப்படுகிறீர்களா? பொறுமையோடு இருங்கள். செல்வத்தை எடுத்து சோதிக்கப்படுகிறீர்களா? பொறுமையோடு இருங்கள். அல்லாஹ் உயிர்களை பறித்து நீங்கள் விரும்பக்கூடியவர்கள் நேசிக்கக்கூடியவர்கள் எல்லாம் மரணிக்கின்றார்களா? பொறுமையோடு இருங்கள். அல்லாஹ் உங்களை கண்ணியத்தில் சோதிக்கின்றானா? பொறுமையோடு இருங்கள். வாழ்வு சிதைக்கப்பட்டு உறவுகள் பிரிக்கப்பட்டு சோதிக்கப்படுகிறீர்களா? பொறுமையோடு இருங்கள். அல்லாஹ் உங்களை மட்டும் இப்படி சோதிக்கவில்லை, அவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபிமார்களையே அல்லாஹ் நோயால் பசியால் உயிர்களை பிரித்து உறவுகளை பறித்து செல்வத்தை கொண்டு குழந்தைகள் இல்லாமல் அல்லாஹ் சோதித்திருக்கிறான். உங்களுடைய வாழ்வில் குழந்தைகள் இல்லையா? பொறுமையோடு இருங்கள். இப்படி எந்த வழியில் மரணம் வரை அல்லாஹ் உங்களை சோதித்தாலும் பொறுமையை கடைப்பிடித்தால் பஷீர் சாபிரின், அந்த பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி உண்டு. அது என்ன நற்செய்தி என்றால், அல்லாஹி யுஹிப்பு ஷாபிரின், அல்லாஹ் அந்த பொறுமையாளர்களை நேசிக்கிறான். அல்லாஹ் அவர்களை நேசித்தால் இன்னல்லாஹ மஅஸ் சாபிரின், அல்லாஹ் அந்த பொறுமையாளர்களோடு தான் இருக்கிறான். அல்லாஹ் உங்களோடு தான் இருக்கிறான். அவன் உங்களையும் என்னையும் ஒருபோதும் கைவிட மாட்டான். இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் நமக்கு ஏதாவது ஒரு சோதனை ஏற்பட்டால் அதை பொறுமையுடன் கடந்து செல்வோம். வ ஆஹிர தௌபானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வபரகாத்துஹு. அளவற்ற அல்லாஹ் நிகரற்ற அன்பை அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. சைத்தான் கூடிய சைத்தான் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களும் அவனுடைய சூழ்ச்சிகளையும் பற்றி சில விஷயம் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு அரபு உலக மண்ணில் ஷைத்தானை வணங்குவதில் ஷைத்தான் நிராசை அடைந்து விட்டான் என்று கூறினார்கள். எதற்கு தெரியுமா? மக்கள் எல்லாமே ஏகத்துவத்தின் பக்கம் சென்று அல்லாஹுவை வணங்க ஆரம்பித்து விட்டதால் ஷைத்தான் நிராசை அடைந்து விட்டான். ஆனால் அவன் பிளவுபடுத்துவதில் நிராசை அடையவில்லை. ஏனென்றால் அவன் பல சூழ்ச்சிகளை வைத்திருக்கிறான். அவைகளை கொண்டு நம்மளை வழிகெடுப்பதற்காகவும் முயற்சி செய்வான். பிளவுபடுத்துவதில் நிராசை அடையவில்லை. உதாரணத்துக்கு அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் சொர்க்கத்தில் உள்ள ஒரு மரத்தின் பக்கம் செல்ல வேண்டாம் என்று கூறியிருக்கிறார். ஆனால் சைத்தான் சூழ்ச்சி செய்த அவ்விருவர்களையும் அம்மரத்தின் பக்கம் செல்ல வைத்தான். இதே மாதிரிதான் ஆதாமுடைய இரு மகன்களுக்கிடையே ஷைத்தான் ஒரு பெண்ணுக்காக சூழ்ச்சி செய்து அவ்விருவர்களுக்கிடையே ஒருவர் கொலை செய்ய வைத்தான். நபிக்கும் நபியோட சன்னதிகளுமே இந்த நிலைமைனா நம்ம சாதாரண மனிதர்கள் தான். நம்மளுக்கிடையே ஷைத்தான் எப்படி சூழ்ச்சி செய்யறான்னு பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி சண்டை ஏற்படுத்தி ஷைத்தான் மிகவும் அதிகமாக சூழ்ச்சி செய்கின்றார். அண்டை வீட்டார்களிடம் பிளவுகளை உண்டாக்கி ஷைத்தான் மகிழ்ச்சி அடைகின்றான். இரத்த உறவுகளின் இடையும் பிளவுகளை உண்டாக்கி ஷைத்தான் மகிழ்ச்சி அடைகிறான். ஷைத்தானுடைய சூழ்ச்சி வலைகள் பாருங்க, அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளை வைத்தே பெருமை அடிப்பது. உதாரணத்துக்கு ஒரு ஊர்ல ஒருத்தன் அஞ்சு நேரம் தொழுவாங்க, அல்லாஹ் தாலா அவனுக்கு நல்ல ரிஸ்கையும் செல்வ செழிப்பு அதிகமாவே கொடுத்திருப்பான். அந்த செல்வத்தை வைத்து மற்ற மனிதர்களிடம் தன்னை தானே பெருமை அடித்துக் கொண்டு தன்னுடைய நன்மைகள் எல்லாம் குறைத்துக் கொள்கிறான். இந்த இடத்துல ஷைத்தான் மகிழ்ச்சி அடைகின்றான். அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை மறுப்பது. ஒரு ஊர்ல அல்ல நம்மளை அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளை மறுப்பது. நம்மளை எவ்வளவு அழகான தோற்றத்துல அல்லாஹ் படைச்சிருக்கான், நம்ம ஒரு நாளும் அவனுக்கு நம்ம நன்றி செலுத்திருக்கோமா? இல்ல. நம்மளுக்கு ஒரு சோதனை வந்தாலும் அவன்கிட்ட கேட்போம், அவன் அதையும் அல்லாஹ் தாலா நீக்கி தந்து அல்லாஹ் சோதனையை நீக்கி தரான். அந்த இடத்துலயும் நம்ம நன்றி செலுத்திருக்கோமா? அது நன்றி செலுத்திருக்கோமா? அதுவும் இல்ல. நம்ம அதுக்கு மாறாக என்ன செய்யறோம்? தர்கால போய் துவா கேட்கறோம். இந்த இடத்துலயும் ஷைத்தான் மகிழ்ச்சி அடைகின்றான். உலக விஷயங்களில் மனோ இச்சையை பின்பற்றது. மனோ இச்சைனா என்னன்னு சொல்லி தெரியுமா? நம்ம மனசுக்கு பிடிக்கிறது செய்யறதுதான் மனோ இச்சை. உதாரணத்துக்கு மார்க்கத்துக்கு முரணான வரதட்சணை திருமணம், விபச்சாரம், மது அருந்துறது, பொய் புறம் பேசுறது, கொலை கொள்ளைகள், இந்த மாதிரி செயல்களுக்குள்ளும் சைத்தான் மகிழ்ச்சி அடைகின்றான். சைத்தான் மகிழ்ச்சி அடைகிறான். இந்த இம்மை உலகத்துல பாவமான காரியத்தை நன் பாவமான காரியத்தை அழகாக்கி காட்டி அந்த அழகாக்கி காட்டி அந்த சூழ்ச்சி வலையில நம்மளை சிக்க வைக்க சைத்தான். அந்த சூழ் சைத்தானுடைய சூழ்ச்சியில இருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக தான் அல்லாஹு தாலா கூறியிருக்கான். அல் முஹ்மினூன் இருபத்தி மூணாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஏழாவது வசனம், வகுல் ரப்பி அஊது பிக மின் ஹமசாத்தி ஷயாத்தீனி, என் இறைவனை ஷைத்தான் தூண்டுதலிருந்து என்னை பாதுகாத்துக் கொடு. வ அஊது பிக ரப்பி ஐ யஹ்லரூன், என் இறைவனை ஷைத்தான் என்னிடம் நெருங்காமல் இருப்பதற்காக உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துவாவை அதிகமாக நம்ம தொழுகையில பயன்படுத்தி ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து நம்ம பாதுகாப்பு பெறணும். உங்களுக்கும் எனக்கும் பிரார்த்தித்து என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர தௌஹனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையும் ஆகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹ். நான் இங்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பத்தி உங்களோட பகிர்ந்துக்க வந்திருக்கிறேன். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்னா என்ன? அல்லாஹ்வுடைய அருட்கொடை. வல்லதீன கஃபரு பி ஆயாத்தில்லாஹி வலிகாயிஹி உலாயிக யாயிசு மிர் ரஹ்மதி வ உலாயிக அதாபுன் அலீம். எவர் ஒருவர் அல்லாஹ்வின் வசனங்களையும் அவனை சந்திப்பதையும் மறுக்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்வின் ஆஹ், ரஹ்மத்தை விட்டு நிராசை உடையவர்கள். இத்தகையவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனை இருக்குன்னு அல்லாஹ் தஆலா தன் திருமறையில குறிப்பிட்டிருக்கான். அத்தியாயம் இருபத்தி ஒன்பதுல இருபத்தி மூணாவது வசனங்கள்ல அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கான். நம்ம எல்லாம் பெரும்பாலும் ரஹ்மத்னா எதை நினைக்கிறோம்? பொருளாதாரத்தை தானே. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான் தெரியுங்களா? அல்லாஹ்வுடைய வசனத்தை பத்தி சொல்றான். அசல் அல்லாஹ்வுடைய வசனம்னா என்ன? அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆனை பத்தி சொல்றான்.
ரெண்டாவது அல்லாஹ்வை சந்திப்பது. அல்லாஹ்வை சந்திப்பதுன்னா அல்லாஹ்வை மறுமையில் சந்திக்க பத்தி சொல்றான். இதை ரெண்டையும் தான் அல்லாஹ் தஆலா ரஹமத்துன்னு சொல்றான். இந்த ரஹமத்தை வந்து மறுக்கிறாங்க பாத்தீங்களா, இவங்கள தான் நிராசை உடையவங்கன்னு சொல்றான். இப்படிப்பட்டவங்களுக்கு தான் நோவினை செய்யும் வேதனை இருக்குன்னு அல்லாஹ் தன் திருமறையில குறிப்பிட்டிருக்கான். இப்ப நம்ம நம்ம வீடுகள்ல எத்தனை வீடுகள்ல குர்ஆன் ரெகுலரா ஓதுறோம்? அது தமிழ் அர்த்தம் புரிஞ்சு ஓதுறோமா? இல்ல. ஏன்னா தமிழ் அர்த்தம் படிச்சு ஓதுனா மட்டும்தான் அல்லாஹ் தஆலா நம்ம கிட்ட என்ன சொல்ல வர்றான்றது நம்மளுக்கு தெரிய வரும். ஆனா ரம்லான் மாதம் வந்தா மட்டும்தான் அந்த முப்பது நாளும் குர்ஆனை பயபக்தியாவே ஓதுறோம். மீதி நாள்ல குர்ஆன் எங்க இருக்குது? அவங்க செல்ஃப்ல, வீடுகள்ல செல்ஃப்ல இருக்குது. நம்ம எல்லாம் செல்லையே இருக்கோம். இதுதான் நம்ம நடைமுறை வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்க ஒண்ணா இருக்கு, அப்படிதானே? இதுக்குதான் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, எவர் ஒருவர் தினமும் குர்ஆன் ஓதிக்கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு மறுமையில் குர்ஆன் தமக்காக பரிந்துரை செய்யும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல இன்னொரு இடங்களையும் சொல்லியிருக்காங்க, குர்ஆன் உள்ள ஒரு எழுத்தை படிச்சா பத்து நன்மைன்னு சொல்றாங்க. அப்ப குர்ஆன் உள்ள குர்ஆனை வந்து ரெகுலரா படிச்சோம் அப்படின்னா எவ்வளவு நன்மைகள் கிடைக்குது. இந்த நன்மை கிடைக்க நம்ம முயற்சி செய்யலாம் தானே. இதைத்தான் அல்லாஹ் ரஹமத்துன்னு சொல்றான் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி அஹ், ரெண்டாவதா வந்து அல்லாஹ்வுடைய சந்திப்பதை பத்தி சொல்றான். அல்லாஹ் வந்து ஆஹ் அல்லாஹ் வந்து இப்ப நம்ம ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ற மாதிரியா சந்திக்க முடியும்? இல்ல. அல்லாஹ் தாலா வந்து மறுமையில போய் அவனை சந்திக்கிறத பத்தி சொல்றான். இப்ப நம்மள எத்தனை பேர்களுக்கு அல்லாஹ்வை தெரியும், ஆ, ம-, மறுமையை சந்திப்போன்றது தெரியும்? ஒரு சிலருக்கு தெரியும், பலருக்கு தெரியாது. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க? அல்லாஹ் ஒரு ஒளி, அவனுக்கு உருவமே கிடையாது அப்படின்னு தான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஏன்னா நாங்களுமே இந்த ம-, அர்கானுல் ஈமான் வகுப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்களும் இப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இப்பதான் நாங்க முறைப்படி மார்க்க கல்வி படிக்கும் போது எங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுச்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஆ, அல்லாஹ் தான் நாடிய நல்லடியார்கள் மீது தன் திருமுகத்தை காட்டுவான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போலதான் இன்னொரு இடங்களையும் பதிவிட்டிருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஆ, அல்லாஹ்வின் மீது எந்த எண்ணத்தில் மரணிக்கிறார்களோ மறுமையில் அதே நிலையில் எழுப்பப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வோட அல்லாஹ் மேல ஒரு நம்பிக்கை வச்சு, நம்ம இப்ப என்னது மெயினா நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை வச்சு அல்லாஹ் வந்து நம்ம பாவங்களை மன்னிப்பான், அவளை நம்ம சந்திப்போம் அப்படின்ற எண்ணத்தோடே இருந்தோம் அப்படின்னா மறுமையில வந்து அல்லாஹ் நம்ம அதே நிலையில் எழுப்பப்படுவான்னு சொல்லி சொல்றாங்க. இதைத்தான் அல்லாஹ் ரஹமத்துன்னு சொல்றான். இந்த பாக்கியத்தை நம்ம அடைய முயற்சி செய்யலாம் தானே இன்ஷா அல்லாஹ். இந்த ரெண்டு ரஹமத்தையும் வந்து மறுக்கிறாங்க பாத்தீங்களா, இவங்களை தான் நிராசை உடையவர்னு சொல்றான். இப்ப நிராசைனா என்ன அர்த்தம்? ஆப்ப-, நீ, அ, அ, இது, ம், ஆசைக்கு ஆப்போசிட் நிராசை. இப்ப நிராசைன்றது வந்து அல்லாஹ் மேல வந்து அல்லாஹ்வோட நம்பிக்கை வச்சு, ஆசைன்றது வந்து அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு அல்லாஹ் நம்ம பாவங்களை மன்னிப்பான் அப்படின்றது ஆசை. அதுக்கே ஆப்போசிட்டா என்ன சொல்லுவாங்க, அல்லாஹ் நம்ம அல்லாஹ் வந்து நம்ம மன்னிப்பு கேட்கிறோம், மன்னிப்பானா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மேல விரக்தி அடைகிறாங்க பாத்தீங்களா. விரக்தி அடைஞ்சு அல்லாஹ் மேல நம்பிக்கை இழக்கிறாங்க பாத்தீங்களா. நம்பிக்கை இழக்கிறவங்கள தான் அல்லாஹ் நிராசை உடையவங்கன்னு சொல்றான். இப்படிப்பட்டவருக்கு தான் நோவினை செய்யும் வேதனை இருக்குன்னு அல்லாஹ் தன் திருமறையில குறிப்பிட்டிருக்கான். அதே போல சரி நம்ம இவ- நம்ம அந்த இதுல இருந்து வி- விடுபட தப்பிக்கிறதுக்கு எதுவுமே வழி இல்லையா அப்படின்னு கேட்டா அல்லாஹ் அதுக்கும் ஒரு வசனங்களை குறிப்பிட்டிருக்கான். அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தி மூணாவது வசனங்களை குறிப்பிட்டிருக்கான். குல் யா இபாதி கல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிஹிம் லா தக்னது, எப்படி லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா இன்னல்லாஹ யௌஃபிரு துனூப ஜமீயா இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். என் அடியார்களே, உங்களில் எவரும் வரம்பு மீறி தமக்கு தானே தீங்கிழு தீங்கிழைத்துக் கொண்ட போதிலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் அவர் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் யாவையும் மன்னிப்பான். நிச்சயமாக அவன் மின் மிக்க மன்னிப்பவன், மிக்க கருணையுடையவன் என்று நபியே நீ கூறுவீராக அப்படின்னு சொல்லிடுறாங்க. அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான் அப்படின்னா, இப்ப நம்மளுக்கு என்னதான் தமக்கு தானே எவ்வளவுதான் தீங்கிழிச்சு கொண்டாலும் அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சு என் ரப்பு என் பாவங்களை மன்னிப்பான் அப்படின்ற நம்பிக்கையோட நம்ம அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செஞ்சா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பான். இதுக்காக நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு துளிகளை பத்தி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, முத வந்து அல்லாஹ்வின் பாதையில் போ சிந்துகின்ற இரத்த துளியை பத்தி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து அல்லாஹ் தனிமையில் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விடம் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க பாத்தீங்களா, அந்த ரெண்டாவது தான் கண்ணீர் துளியை பத்தி சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம போருக்கு போற வேலை இல்லை நம்மளுக்கு. ஆனா ரெண்டாவது வந்து அல்லாஹ்விடம் பா-, பாவ மன்னிப்பு கேட்டு நம்மளுடைய தவறுகளை திருத்தி அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து, எப்படி அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து என் ரப்பு என் பாவங்களை மன்னிப்பான் அப்படின்ற எண்ணத்தோட அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம ரப்புல் ஆலமீன் நம்ம பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பான். ஏன்னா அல்லாஹ் மிக கருணையுடனும் மகா மகா மன்னிப்பவனாகவும் இருக்கிறான். ஆகவே அல்லாஹ் சொல்ற எல்லா வசனங்களையும் நம்ம முறைப்படி கத்துக்கணும்னா நம்ம எல்லாரும் மார்க்க கல்வி கத்துக்க வேணும் இன்ஷா அல்லாஹ். இதே போல எல்லா பள்ளிகளிலும் மார்க்க கல்வி, அ, த-, தர்பியா வகுப்பு நடைபெற வேண்டும் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்த வண்ணம் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.